அனைவருக்கும் வணக்கம். வாசிக்கலாம் வாங்க. இன்றைய தகவல்: உலகளவில் இறைச்சிக்காக அதிகம் வளர்க்கப்படும் ஆட்டு இனங்களில் போயர் ஆடு முக்கியமான ஒன்றாகும். தென் ஆப்பிரிக்காவை தாயகமாக கொண்ட இந்த ஆடு குறைந்த காலத்தில் வேகமாக வளரக்கூடியது. போயர் ஆடு தென் ஆப்பிரிக்காவின் பழங்குடி ஆடுகளான நமக்கிய புஷ்மன், போகு ஆகிய இனங்களை பயன்படுத்தி கலப்பின முறையில் உருவாக்கப்பட்டது. இதன் பெயர் தென் ஆப்பிரிக்காவின் போர் வீரர்களான போயர்களின் பெயர்கள் பெயரிலிருந்து கொண்டு வரப்பட்டது. இவை பெரிய உடலமைப்பு, நீண்ட கால்கள், குட்டையான கொம்புகள், தொடைப்பகுதியில் நீண்ட முடிகளை கொண்டிருக்கின்றன. இவை பல்வேறு வண்ணங்களில் காணப்பட்டாலும் பொதுவாக சிவப்பு, வெள்ளை நிறங்களில் அதிகமாக காண இருக்கின்றன. ஒரு போயர் ஆட்டுக்குட்டி பிறந்த தொண்ணூறு நாட்களில் முப்பது கிலோ வரை வளரக்கூடியது. இதன் இறைச்சியில் கொழுப்பு குறைவாகவும் புரதம் அதிகமாகவும் இருக்கும். போயர் ஆடுகளை வளர்ப்பது மற்ற ஆடுகளுடன் ஒப்பிடுகையில் மிகவும் எளிது. இவை பல்வேறு வகையான தீவனங்களை உண்ணக்கூடியவை. குறிப்பாக கடினமான சூழலில் வாழும் திறன் கொண்டவை. எனவே வறண்ட பகுதிகளிலும் இவற்றை வளர்க்கலாம். இவற்றை வளர்ப்பதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியவை தீவனம், தண்ணீர், சுகாதாரம், நோய் தடுப்பு நடவடிக்கைகள்தான். இவற்றை முறையாக கடைபிடிப்பது மூலம் இந்த ஆடுகளை அதிக சிரமமின்றி வளர்க்க முடியும். இந்தியாவில் இறைச்சிக்கான தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த தேவையை பூர்த்தி செய்ய போயர் ஆடுகள் ஒரு சிறந்த வாய்ப்பாக இருக்கின்றன. போயர் ஆடுகளை நாட்டு ஆடுகளுடன் கலப்பினம் செய்து உற்பத்தி திறனை அதிகரிக்கலாம். இதன் மூலம் குறைந்த காலத்தில் விவசாயிகள் அதிக வருமானம் பெறலாம். மேலும் போயர் ஆடுகள் இறைச்சி ஏற்றுமதியில் முக்கிய இடம் பிடிக்கும் என்பதால் இது எல்லா விதங்களிலும் பலனளிக்கும் ஒன்றாகவே இருக்கும். இப்போது இவை உலகளவில் பிரபலமாகி வருகின்றன. இந்தியாவில் இறைச்சி உற்பத்தியை அதிகரிக்கவும் விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் போயர் ஆடு ஒரு சிறந்த வாய்ப்பாகும். நன்றி.